பாபநாசத்துல குழந்தையா நடிச்சவங்களா இவங்க? அப்பா இவ்ளோ கவர்ச்சியான உடையில இப்ப அவங்களோட போட்டோ சோஷியல் மீடியால பயங்கரமா viral ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்க போறோம். பாபநாச படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்க தான் எஸ்தர் அனில். இவங்க இப்ப ஹீரோயினுக்கே டஃப் கொடுக்கற மாதிரி செம ஹாட்டான பிக் எல்லாத்தையுமே இப்ப வெளியிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்கள குட்டி பொண்ணாதான் பார்த்திருப்போம். ஆனா இப்ப ரீசெண்டா அவங்க 22 வயசை வந்து தட்டிட்டாங்க. சோ அதனாலவே நிறைய ஹாட்டான பிக்ஸ் எல்லாம் எடுத்து இப்ப வந்து அவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ்ல போட்டுட்டு தான் இருக்காங்க. Because அவங்களுக்கும் வந்து பட வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருஷ்யம் அப்படிங்கிற ஒரு மலையாளத்து படத்தை அப்படியே ரீமேக் பண்ணி தான் பாபநாசம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துல இந்த பொண்ணு ரெண்டாவது மகளா இருக்கும், நல்லாவே நடிச்சிருந்திருக்கும், அதையும் நம்ம பார்த்திருப்போம். அன்னைக்கு நம்ம குழந்தையா பார்த்தவங்க இப்படி இருக்காங்களா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு சீக்கிரமா வளர்ந்துட்டாங்களாங்கிற ஒரு டவுட்டுமே இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, படத்துல பாக்குற கேரக்டர் மட்டும் டக்குன்னு வளர்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். அப்படிதான் இவங்களை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இருந்துச்சு. சோ இந்த போட்டோ வந்து இப்ப சோஷியல் மீடியால ரொம்பவே ஷேர் ஆயிட்டு இருக்கு. பார்க்க ரொம்ப கியூட்டாவும் கிளாமராவும் இருக்காங்க. சோ இந்த போட்டோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.